வணக்கம், எப்படி இருக்கீங்க? இந்த ஒரு கேள்வியை நாம ஒரு நாளைக்கு எத்தனை தடவை யோசிக்காமலே கேட்டுடுறோம் இல்லையா?
ஆமா, இது ஒரு மாதிரி தானா வர மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு வணக்கம் சொல்ற மாதிரி. நீங்க பகிர்ந்துகிட்ட சில குறிப்புகளை பார்த்தப்ப இது எவ்வளவு ஆழமான விஷயமா இருக்கலாம்னு தோணுச்சு. இன்னைக்கு இந்த ஒரு சாதாரண கேள்வி ஏன் சில சமயம் அதோட அர்த்தத்தை இழந்துடுது, அப்புறம் எப்படி நம்ம உரையாடல்களை இன்னும் கொஞ்சம் அர்த்தமுள்ளதா மாத்தலாம்னு நம்ம கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு டாபிக். குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி அமெரிக்கா போன்ற நாடுகள்ல இது வெறும் ஹலோ சொல்றதுக்கு சமமா மாறிப்போச்சு. ஆனா மனுஷங்க நமக்கு ஒருத்தர் ஒருத்தர் கவனிக்கணும், அங்கீகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை தேவை இருக்கு பாருங்க.
ஆமா, அது இருக்கு.
அதே நேரம் நமக்கு சில பழக்கப்பட்ட, அதாவது ஒரு கட்டமைக்கப்பட்ட உரையாடல்களும் தேவைப்படுது. நீங்க அனுப்புன ஒரு ஆய்வுல சொன்ன மாதிரி இத ஸ்கிரிப்ட் தியரின்னு சொல்லலாம். அதாவது சமூகத்துல பழகுறத கொஞ்சம் சுலபமாக்க நாம சில தயாரா வச்சிருக்கிற வாக்கியங்களை பயன்படுத்துறோம்.
ஓ, ஸ்கிரிப்ட் தியரி.
ஆமா, இது ஒரு விதத்துல சமூக ஒழுங்க காப்பாத்த உதவுது.
சரிதான். இப்ப கடையில இல்ல ஆபீஸ்ல போனா ஹாய், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கேன், நீங்க? நல்லா இருக்கேன், இது மாதிரி போயிட்டே இருக்கும். இது நமக்கு ஒரு ஒரு பாதுகாப்பு உணர்வை தருது. என்ன பேசுறதுன்னு யோசிக்க வேண்டாம். ஒரு நிச்சயமற்ற தன்மையை குறைக்குது.
ஆமா ஆமா.
ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. இந்த ஸ்கிரிப்டுகளை நாம ரொம்ப அதிகமா சார்ந்திருக்கும் போது அது ரொம்ப மேலோட்டமான தொடர்புகளுக்கு வழிவகுக்கலாம். நாம உண்மையிலேயே அக்கறை காட்டலையோ அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் வந்துரும்.
அதுதான் இங்கதான் இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. உண்மையிலேயே பதில தெரிஞ்சுக்க நாம தயாரா இருக்கும்போது மட்டும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கணும்னு ஒரு கருத்து இருக்கு இல்லையா?
கரெக்ட். அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க கூட வேலை செய்யற ஒருத்தர் ஒரு பெரிய பிரசன்டேஷன் பண்ண போறாருன்னு வச்சுக்குவோம்.
அடுத்த நாள் அவரை பார்க்கும்போது சும்மா வழக்கம் போல எப்படி இருக்கீங்கன்னு கேக்கறதுக்கு பதிலா, நேத்து பிரசன்டேஷன் எப்படி போச்சு அப்படின்னு கேட்டா,
ஓ ஆமா,
அது நீங்க நேத்து நடந்ததை கவனிச்சிங்கன்னு, உண்மையிலேயே அவரோட நிலைமையில அக்கறையா இருக்கீங்கன்னு காட்டும் இல்லையா?
நிச்சயமா. இது ரொம்ப ரொம்ப அர்த்தமுள்ளது. அது ஒரு உண்மையான உரையாடலுக்கு ஒரு வாசலை திறந்து விடுது. அப்போ இது நாம என்ன கேக்குறோங்கிறத பத்தி மட்டும் இல்ல, எப்படி கேக்குறோங்கிறத பத்தியும் தான்.
மிகச் சரியா சொன்னீங்க. ஒருவர் பேசுறத காது கொடுத்து கேக்குறது, அதாவது ஆக்டிவ் லிஸ்னிங், அவங்க கண்ணை பார்த்து பேசுறது, அந்த நேரத்துல முழுசா அவங்க கூட இருக்கிறது. இதெல்லாம் பார்க்க சின்ன விஷயமா தெரியலாம். ஆனா இது உறவுகள்ல பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். எல்லா நேரமும் நம்மால ஆழமா பேச நேரம் இருக்காது, உண்மைதான். ஆனா இந்த சின்ன கவனம் கூட ரொம்ப முக்கியம்.
இந்த உண்மையான அணுகுமுறை டிஜிட்டல் உலகத்துக்கும் பொருந்தும்னு சொல்றீங்க இல்லையா? இமெயில்கள்ல வர்ற.
ஆமா, இந்த மெயில் உங்களை நல்லபடியா பாக்கும்னு நம்புறேன்.
ஆமா, அதான். சில சமயம் அது கொஞ்சம் தேவையில்லாத மாதிரி தோணும். நேரடியா விஷயத்துக்கு வரலாமே.
நிச்சயமா. சில நேரங்கள்ல நேரடியா விஷயத்துக்கு வர்றது அடுத்தவங்களோட நேரத்தை மதிக்கிற மாதிரி இருக்கும். உங்க வாரம் நல்லா போகுதுன்னு நம்புறேன், நான் இத பத்தி பேசலான்னு இருந்தேன், இல்லன்னா எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு அப்படின்னு நேரடியா கேக்குறது அந்த போலித்தனத்தை தவிர்க்கும்.
ஆனா இது எல்லா சூழலுக்கும் பொருந்துமா? சில சமயம் அது கொஞ்சம் மரியாதை குறைவா தெரியாதா?
நல்ல கேள்வி. அது சூழலையும் யார்கிட்ட பேசுறோங்கிறதையும் பொறுத்தது. சில கலாச்சாரங்கள்ல கொஞ்சம் முகமன் தேவைப்படலாம். நேரடியா விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விசாரிப்பு இருக்கலாம். ரொம்பவும் இல்லாம ரொம்பவும் இல்லாம ஒரு சமநிலையோட இருக்கிறது முக்கியம்.
சரி சரி, புரியுது. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எப்படி இருக்கீங்கிறது வெறும் வாய் வார்த்தை இல்ல, அதுக்கு மேல அதுல அர்த்தம் இருக்கு.
ஆமாம்.
நாம எல்லாரும் கொஞ்சம் அதிக கவனத்தோட, ஒரு உண்மையான ஆர்வத்தோட இந்த கேள்வியை பயன்படுத்த ஆரம்பிச்சா என்ன ஆகும்?
அது நம்ம உறவுகள்ல ஒரு பெரிய நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். இது ஒரு சின்ன மனநிலை மாற்றம்தான், ஆனா விளைவு பெருசா இருக்கும்.
அப்ப நாம எல்லாரும் இதை கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
கண்டிப்பா. கடைசியா நீங்க இத பத்தி யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஒருவேளை நான் நல்லா இருக்கேன், நன்றின்னு ஒரு சுருக்கமான பதில் நமக்கு கிடைச்சா கூட, நாம அந்த கேள்வியை கேட்டது ஒரு உண்மையான இணைப்புக்கான ஒரு முயற்சி, ஒரு அழைப்பு அப்படின்னு நாமளே நினைச்சுக்கிட்டா என்ன?
ஓ, இது நல்லா இருக்கு. கேள்வியோட நோக்கமே முக்கியங்கிறீங்க.
ஆமா, அந்த எண்ணத்தோட கேட்டாலே அதுல ஒரு சின்ன மாற்றம் தெரியும்.